இரண்டாவது கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். எறும்புகளே, உங்கள் குடியிருப்புகளுக்குள் நுழையுங்கள், அறியாத நிலையில் உங்களை மிதித்திடக்கூடாது என்று ஓர் எறும்பு யார் படையை பற்றி எச்சரித்தது? A. மூஸா அலைஹிஸ்ஸலாமுடைய படையினர், B. ஃபிரௌனுடைய படையினர், C. Sulaiman அலைஹிஸ்ஸலாமுடைய படையினர், D. Dawood அலைஹிஸ்ஸலாமுடைய படையினர்.
C. Sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படையினர்.
கன்ஃபார்ம் லொக் செய்யலாமா?
கன்ஃபார்ம்.
Computer lock the answer C. Sulaiman அலைஹிஸ்ஸலாமுடைய படையினர். எப்படி கன்ஃபார்மாக சொல்கிறீங்க?
அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்டிருந்தாங்க, இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சியை எனக்கு தர சொல்லி. இப்போ அல்லாஹ் தாலா வந்து மிருகங்கள் பேசக்கூடிய சத்தத்தை கூட அவங்களுக்கு கேட்குற மாதிரி ஒரு முழு உலகத்தையும் வசப்படுத்தின மாதிரி ஒரு ஆட்சியை கொடுத்தான்னு கேள்விப்பட்டேன்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். இரண்டாவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே அல்லாஹ் பல்வேறுபட்ட இதுவரை கொடுத்திருந்தான். பறவைகளுடைய மொழிகள், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இவருக்கு மட்டுமே உரிய ஒரு விடயமாக அல்லாஹ் செய்திருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவருடைய படையினர்களை கூப்பிட்டு கொண்டு போகிற நேரத்தில் எறும்புகள் பேசிய ஒரு சம்பவத்தை தான் சொல்கிறான் அல்லாஹ் ரொம்ப. இதில் ஒரு சயின்ஸும் இருக்குது. படையினர்கள் வர்றாங்கன்னு சொன்னால் குதிரையில் யானை படை இப்படி வரும். அப்போ அந்த நேரத்தில் நில அதிர்வுகள் ஏற்படும். இந்த அதிர்வுகள் அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி வந்து இந்த எறும்புக்கு இருக்குதுன்றதை இப்போ சயின்ஸ் கூட கண்டுபிடிச்சிருக்குது. ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் ஒன்று வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுறாரு. ஏன்னா நியூயார்க்கில் வந்து ஒரு பூகம்பம் நடக்கின்ற நேரத்தில் அதுக்கு முன்னாடி வந்து எறும்புகள் என்ன செஞ்சிட்டான், அந்த இடத்த விட்டு வெளியாகிறத பார்த்த ஒரு ஃபுட்டேஜை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. ஏன்னா எறும்புகளுடைய சாதாரணமான டியூட்டி அந்த ரவுட்டின் எப்படின்னா, வெள்ளைக்கு காலையிலலாம் வந்து அது அதோட இறைகளை அதோட சாப்பாடு எல்லாத்தையும் தேடி போகும், எல்லாம் செய்யும். இரவு நேரத்தில் வந்து அந்த எறும்புடைய பொந்துக்குள்ளே என்ன செஞ்சிடும், வந்து ரெஸ்ட் எடுத்துரும். ஆனால் நில அதிர்வுகள் வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யும்னு சொன்னால் இது இரவு நேரத்திலே கிளம்பிருமா, அந்த இடத்த விட்டு கிளம்பி மறுபடியும் நில அதிர்வு எல்லாம் போனதுக்கு பிறகு அதில் இடத்துக்கு வந்துரும்ன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இவர் வந்து என்ன செய்கிறாரு, ஜெர்மனில் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ரிசர்ச் பண்ணுறாரு. ஒரு ப்ரொஃபஸர் சோப்பு எறும்புகள் எல்லாம் எடுத்து ஒரு ரிசர்ச் பண்ணுறாரு. அந்த ரிசர்ச் பண்ணுற நேரத்தில் அவர் கண்டுபிடிக்கிறாரு, நில அதிர்வுகள் வர்றதற்கு முன்னாடியே இந்த எறும்புகளுக்கு அந்த அதிர்வுகள் வந்து விலங்குதான். அந்த உழுக்குந்து வரக்கூடிய அந்த வாயு அது எல்லாத்தையும் வைத்து இது இதுவள் கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு நகருதுன்றதை கண்டுபிடிச்சி ஆய்வு பண்ணி அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த அதிர்வுகள் மூலமாக அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி, அதனூடாக மெசேஜை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வந்து எனது இந்த எறும்புகளுக்கு இருக்குதுன்றதை இப்போ சயின்ஸ் கண்டுபிடிச்சி கொண்டு இருக்கிறத பார்க்க முடிகின்றது. அதே போல் இந்த வரலாறு மூலமாக, இந்த எறும்பு மூலமாக இன்னொன்றை நமக்கு கற்றுக்கொள்ள முடியுது. இந்த எறும்புகள் வந்து அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறதை கற்றுக்கொள்ளுது. இதை விலங்கி கொண்ட எறும்பு வந்து அது போயிட்டு தன்னை தற்காத்து கொள்ளலை, அது என்ன செய்யுது, மற்றவங்களுக்கும் சொல்லுது, எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்குங்க, எல்லாரும் போயிருங்க, இல்லாட்டி நம்ம எல்லாம் சா செத்துருவோன்றதை மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பை வந்து அந்த எறும்பு நமக்கு கற்றுத்தருது. மனிதர்களுக்கு எப்போவுமே தன்னை பற்றி மட்டும் யோசிக்காத, அடுத்தவர்களை பற்றியும் யோசி என்ற ஒரு பண்பை நமக்கு இந்த எறும்புகள் கற்றுத்தரக்கூடியதை பார்க்க முடிகின்றது. நம்ம பல பேர் எப்படி இருக்கிறோம், எல்லாம் நமக்குன்னு மட்டும் யோசிப்போம். நமக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, எங்களுக்கு கிடைக்கணும், எங்களுக்கு நடக்கணும், எங்களுக்கு நலவு நாடணுன்றதை மட்டும்தான் நாங்கள் யோசிப்போம். ஆனால் ஒரு மனிதன் சொன்னால் அடுத்தவனை பற்றி யோசிக்க வேண்டும் என்பதை இந்த எறும்பு ஊடாக இந்த திருமறை கற்றுத்தர்றதை நமக்கு பார்க்க முடிகின்றது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம்னு சொன்னால் அல் முஸ்லீம் அகுல் முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமும் சகோதரராக இருக்கணும். எனக்கு என்னென்ன தேவை இருக்குதோ இதே போல் அடுத்தவர்களுடைய தேவைகளை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும். நான் மட்டும் தின்னா போதும், நான் மட்டும் குடித்தா போதும்னு யோசிக்காமல் அடுத்தவங்களுக்கு இருக்குதா, அடுத்தவங்களுக்கு திங்கிறாங்களா, அடுத்தவங்களுக்கு வாழ்கிறதுக்கான ஏதாவது தேவைகள் இருக்குதா என்பதை பார்த்து வாழ்கிறோம் தான் உண்மையான ஒரு முஸ்லீம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. நாங்கள் என்ன செய்யறது, ஏதாவது உதவி வர்ற நேரத்தில் நமக்கு மட்டும் அந்த உதவி எடுத்துக்கொள்ள பார்ப்போம். அடுத்தவங்களுக்கு அந்த உதவி கிடைக்கிற நேரத்தில் அவங்களுக்கு சொல்லக்கூடாது, அவனுக்கு ஏன் நான் சொல்லணும், அவனுக்கு தேவையான எடுத்துக்கொள்ளட்டும் இப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்கிற நேரத்தில் நாங்கள் தடுக்கிறதுல நமக்கு ஏதாவது லாபம் இருக்குமா? இருக்காது. ஆனால் நாங்கள் என்ன செய்யறது, அதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி, அட எனக்கு மட்டும்தான் கிடச்சிச்சு, எனக்கு மட்டும்தான் நடந்துச்சு, அவனுக்கு இல்லாமல் போச்சுன்றதுல ஒரு மகிழ்ச்சியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒருத்தன் ஒரு மனிதன் அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நேரத்திலையும் அடுத்தவர்களை பற்றியும் யோசித்து சிந்திக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. அதே போல் இந்த எறும்புகள் ஊடாகவும் நமக்கு அதை பாடமாக படிப்பினையாக பெற முடியும்.
ஸ்டார்டெல்.
இலக்கம் நூற்று ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் மூன்று, கிரீன் ஆர்கேட் பிரதான வீதி, கொழும்பு பதினொன்று.
Black box C C T V technology, இலக்கம் நூற்று பதினாறின் கீழ் பத்தொன்பது, முதலாம் குறுக்கு தெரு, கொழும்பு பதினொன்று.
Emerson College and Campus. தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Emerson college dot L K.